எனக்கு நானே வீரனாக நினைக்கிறேன். எப்படி? நாம் பிறந்தது பிரபாகரன் ஐயா வழியில். பிரபாகரனுடைய தத்துவம் கோட்பாடையும் ஈழத்தில் பிரபாகரன், தமிழ்நாட்டில் வீரப்பன், இதுபோல வீரமறவர்களின் தமிழர்கள் மரபில் பிறந்தவர்கள் நாம். தமிழர் பெருமை இன்றும் பேசி கொண்டிருக்கிறோம். தமிழன்தாண்டா கெத்து மாசம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். நாம் ஒன்றும் தமிழராக இறந்துட்டு திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் கைக்கூலி எட்டப்பா வேலை கருங்காலி வேலை செய்யலை. வாடகை வாயு பேசுகிறோமா? வாடகை வாய் பேசலை. கல் தோன்றி முன் தோன்றி மூத்த கொடி தமிழ் கொடி. நூறு ஆயிரம் வருஷம் இல்லை, ஐயாயிரம் வருஷம் இல்லை, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய மொழி தான் என் மொழிடா. என் மொழியின் பெருமைகளை பேச இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் நிலத்தில் ஒரே ஒரு வேதனை என்னன்னா, தமிழர் நிலத்தில் இங்கே திராவிடன் ஆள் ஆட்சி செய்கிறானே அப்படிங்கிறதாண்டா எனக்குள்ள வேதனை. மீதி எனக்குள்ள எந்த வேதனையும் இல்லை. அதே மாதிரி ஈழத்தில் தமிழர் ஈழ நிலத்தில் சிங்கள ஆட்சி செய்கிறானேங்கிறதாண்டா எனக்குள்ளே இருக்கிற வேதனை. வேறு எந்த வேதனையும் இல்லை. எனக்கு நான் பெருமையாக ஏற்றுக்கிறேன். ஒவ்வொரு தமிழர்களும் நீங்கள் பெருமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படின்னு சொல்கிறேன் தெரியுமா? நாமெல்லாம் ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் அஞ்சுக்கும் பத்துக்கும் நாம் மாரடிக்காமல், எட்டப்பா வேலை கருங்காலி வேலை பார்க்காம நாம் தமிழன் என்று சொல்லிக்கொண்டு பெருமையாக வாழ்கிறோம் பாரு, அதுதான்டா நமக்குள்ளே இருக்கிற கெத்து. இதுதான்டா தமிழன். எவனுக்கும் கொத்தடிமையாக நம்ம வாழலையேடா. ஆரியனுக்கு எட்டப்ப வேலை கருங்காலி வேலை காட்டி கொடுக்குற வேலை ஜால்ரா அடிக்கலை, நம்ம திராவிடனுக்கு அடிக்கலை. நமக்கு நாமே தமிழை பற்றி இன்னும் பேசி கொண்டு இருக்கிறோன்னா தமிழன் தாண்டா கெத்து. கக்கன் போல காமராஜர், காமராஜர் கக்கன், வீரப்பன் ஐயா, ஈழங்க ஈ ஸ்ரீலங்காவில் பிரபாகரன், இவர்களை நினைத்து கொண்டு என் பெருமையை நானே உணர்ந்து கொண்டு எனக்கு நானே வீரனாக கருதி கொண்டு இருக்கிறேன்டா. எவனுக்கும் அடிபணியாத தமிழனாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பது எனக்குள்ள எனக்கு பெருமை. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட். செந்தமிழ் சீமான் கையில் பத்து வருஷம் நாட்டை கொடுத்துட்டீங்களா? இல்லை ஒரு அஞ்சு வருஷம் நாட்டை கொடுத்துட்டீங்களா? அழிச்சிட்டா அப்படி, ஊழல் செஞ்சிட்டா அப்படி, பல்லாயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லலாம். ஏண்டா திருட்டு பையனுக்கே இன்னும் மாறி மாறி நீங்கள் ஓட்டு போட்டுட்ருக்கிறீங்க? என்ன பத்து வருஷம் செந்தமிழ் சீமானுக்கு நீங்கள் முதலமைச்சராக்கி மலையெல்லாம் களவாண்டிட்டு போயிட்டாரா? இயற்கை வளமெல்லாம் களவாண்டி போயிட்டாரா? இல்லை விவசாயிகளுக்கு ஸ்டர்லைட்டுக்காக நிலத்தை கொடுக்க சொல்லி நின்னாரா? இல்லை மீனவர் பிரச்சனைக்கு போகலையா? இல்லை மலை வடிகாலுக்கு அந்த பிரச்சனைக்கு போகலையா? இல்லை பரந்தூர் விமான நிலையத்துக்கு போகலையா?
இல்லை சாராயம் காய்ச்சி தெருவுக்கு தெருவுக்கு சீமான் அரசு தான் விற்குதா? இல்லை பெண்களுக்கு பாலியல் நடக்குதா? இல்லை மீனவர்களுக்கு இலங்கையில் எல்லை தாண்டி போகிறான்னு சொல்லிட்டு பிடிச்சி மொட்டை அடித்து அனுப்பிச்சி விட்றான், அவர் ஆட்சியில் நடக்குதா? இல்லை புரியல. சீமான் மேலே எதுக்குடா குறை சொல்கிறீங்க? எனக்கு இன்னும் புரியல. இந்த ஐடி லிங்கில் இருக்கிறானுங்களே இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறவனுங்க, அந்த ஊடகம், ஏண்டா மனச்சாட்சி பிறகு பேச மாட்டீங்களா? எது நீதி, எது நேர்மை, எது நியாயங்கிறது பதை பற்றி பேச மாட்டீங்களா? வாயை கூசாமல் பேசுகிறீங்களா? பத்து வருஷம் சீமான்கிட்ட நாட்டை கொடுத்தீங்களா? சீமான் எல்லாமே தமிழக மக்களை கொண்டு போய் நடுத்தரில் வச்சிட்டாரா? வாயை கூசாமல் பேசுகிறீங்களாடா? ஏண்டா டேய், என்னடா ஜன்மம் இல்லை நீங்கள்? ஏதோ ஒரு ஊடகம் இருக்குன்னா தூக்கி போட்டுக்க வேண்டியது எப்படி வேணாலும். ம் ஐம்பது வருஷமாக ஆண்டானு திராவிடம் என்னடா பண்ணி வச்சிருக்கான் நாட்டை? என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியாதாடா உங்களுக்கு? ம் மெரினாவில் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. சரியான அந்த இவ்வளவு நாற்பது லட்சம் பேர் வராங்கன்னா அவங்களுக்கு என்னங்கிறது சரியான ஒரு தண்ணீர் வசதி, சரியான ஒரு முதல் முதலுதவி, ஒரு ஆம்புலன்ஸ், எந்த வசதியும் இல்லைடா. ஏண்டா என்னடா ஊடகம் வந்து என்னடா பண்ணுறீங்கன்னு ஒன்றும் புரியல. சி தப்பு தப்பாக சித்தரித்து போடுறது. அந்த முக்தார் ஒன்று இருக்கிறான் பாரு, கைக்கூலி, திடாவர் கைக்கூலி, பேசுகிறதே வந்து ஆண்மகன் மாதிரி பேசுகிறதில்ல. கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு சின்ன பையனை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அது கொச்ச கொச்சையாக பேசுகிறான். அவனால் விட்டு வைக்கக்கூடாது அவனை. ஆ என்ன நினச்சிட்ருக்கிறான் அவன்? ஏண்டா வர்றவன் போகிறவன்ல திராவிடம் அப்போது வந்து திராவிடம் வந்து இந்த நாட்டில் பெரிய கோடீஸ்வரன் இருக்கலாம், பணக்காரன் இருக்கலாம், ஐம்பது லட்ச ரூபா நூறு ஒரு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கலாம், பல்லாயிரம் கோடி வெளிநாட்டில் பதுக்கி வச்சுருக்கானுங்க. சாராய ஆலை நடத்துகிறவனே அவனும் தான். திராவிடம் எத்தனையோ கார் வச்சுக்கலாம், எத்தனையோ வீடு கட்டலாம், எப்படியோ ஆடம்பரமாக வாழலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஒரு தமிழை வந்து பெரிய நான் ஐம்பது லட்ச ரூபா காரு வீடு வாங்கிட்டே இருக்குது, அது ஒரு பெரிய பிரச்சனை. அதுவும் தமிழன் தமிழனுக்கே பிரச்சனை. ஏண்டா திராவிடனுக்கு தான் பிரச்சனைனா தமிழன் தமிழனுக்கே பிரச்சனை. என்னடா நடக்குது ஈழத்தில்? எப்படா நடந்தது? ம் பிரபாகரன் கருணாகரன் ஒரு காட்டி கொடுத்தா நாய் காட்டி கொடுக்கறனால தான் ஒன்றரை லட்சம் பேர் கொன்று குவிச்சாங்க. ஒரு தமிழை முன்னேறினா தமிழனுக்கு பிடிக்கல, ஒரு திராவிட முன்னேறினா ஒரு ஆரிய முன்னேறினா தமிழனுக்கு பிடிக்கும். என்னடா மானங்கட்ட மெயிண்டு உங்களுக்கெல்லாம்? எனக்கு ஒன்றுமே புரியல. இல்லை வைகோ திருமா ராமதாச மாதிரி திராவிடங்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் தமிழரை அடமானம் வச்சுட்டாரா சீமா? இல்லை உங்களை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாரா? என்னடா பிரச்சனை உங்களுக்கு? சரிக்கு சமமாக வச்சுட்டு சீமான் பேசினார் பாரு, அதுதான் பிரச்சனை.
திராவிடனும் ஆரியனும் அந்த தலைவர்கிட்ட போய் சரிசமமாக நின்று நீ பேச முடியாது. அவர் சரிசமமாக வச்சு பேசினார் பாரு, அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. ஒரு அப்போது ஒரு தமிழன் தமிழன் முன்னேறக்கூடாது. ஆரியம் முன்னேறலாம், பல்லாயிரம் கோடி சொத்து சேர்க்கலாம், திராவிடம் பல்லாயிரம் கோடி தமிழ்நாட்டில் சொத்து சேர்க்கலாம், வெளிநாட்டில் சேர்க்கலாம், அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு தமிழை வளர்றது உங்களுக்கு பிரச்சனை. மானம் கெட்டவனுங்கடா நீங்களா. இதனால தாண்டா தமிழங்கிட்ட ஒற்றுமை இல்லாததான் ஈழங்கிற ஒரு போரே வந்ததுடா. கருணாகர ஒரு நாய் கொண்டு போய் காட்டி கொடுத்தது பிறகு தான். ம் என்னடா பிரச்சனை உங்களுக்கு? ம் திருந்த மாட்டேங்க நீங்கள். ஈழத்தில் அது மாதிரி தான் இருந்ததுன்னா தமிழ்நாட்டிலே அதே மாதிரி தான் பண்ணுறீங்க. ம் இல்லை பத்து வருஷம் சீமான் கையில் சீமானுக்கு ஆட்சி கொடுத்து இந்த தமிழக வளத்தையெல்லாம் களவாடிட்டு போயிட்டார். மீனவர் பற்றி பேச மாட்டேங்கிறாரு, பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாரு, பெண்களுக்கு பாலியல் பற்றி பேச மாட்டேங்கிறாரு, இல்லை மது தலைவிரிச்சாடுது, இல்லை கள்ளச்சாராயம் தலைவிரிச்சு ஆடுது, இல்லை லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, இல்லை டெய்லி கூலிப்படைகளால் கொலை பண்ண, ஏதோ ஆட்சி சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லலாம். ஏண்டா எல்லா திராவிடர்கிட்ட கொடுத்துட்டு சீமானுக்கு போய் எதுக்குடா நீங்கள் பேசுகிறீங்க? சீமானை பற்றி பேசுகிறது உங்களுக்கு எவனுக்கு அருகதை இல்லைடா. அது ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கோங்க. எவனுக்குமே அருகதை கிடையாது. இதுதான் உண்மை. திராவிடம் இங்கே எவ்வளோ எத்தனை என்னென்ன பண்ணுறான் ஊழல், இதெல்லாம் உங்களுக்கு எடுத்து அதை எடுத்து வெளிச்சத்துக்கு போட மாட்டேங்க. ஊடகத்துக்காரனும் சரி சில பேரும் அதை எடுத்து போட மாட்டேங்க. என்ன நடக்கிறதுங்கிறது போட மாட்டேங்க. அதெல்லாம் மூடி மறைச்சிட்டு நான் தமிழர் கட்சி, நான் தமிழர் கட்சி, செந்தமிழ் சீமான், காளியம்மா கசாபுசா, காளியம்மா செந்த நாம் தமிழர் கட்சி ரெண்டாக உடையுது. என்ன மயிறு ரெண்டாக உடையுது? எவன் உடையலை. நாம் தமிழர் கட்சி அப்படியே தான் இருக்குது. யாருமே வி நாம் தமிழர் வச்சு விட்டு வெளியே போகலை, எல்லாம் பயணிக்கிறாங்க. இன்னொன்று கேள்வி, திரள் நிதியில் சீமான் வந்து பெரிய ஆடம்பரமாக பொழைக்கிறான்னா, ஆனால் பொழைக்கிட்டேன்டா, பொழைக்கிட்டேன், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. திரள்நிதி யார் கொடுத்தா? திரள்நிதி போய் ஒவ்வொருத்தன் காலை பிடிச்சி சீமானா திரள்நிதி கொடுங்க திரள்நிதி கொடுங்க கேட்டாங்களா? அப்படி இல்லைடா. இந்த நாட்டில் ஆரியனும் திராவிடம் ஒளிஞ்சு போக வேணும் அப்படிங்கிற உணர்வாளர்கள் தான் இந்த திரள்நிதி சீமானு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேசுங்க, ஆரியனும் திராவிடம் ஒழிக்க வேணும், தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேணும் தான் அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தவங்கடா திரள்நிதி. எல்லாருமே யாருக்குமே வற்புறுத்தி வாங்கலை. என்னடா பேசுகிறீங்க? வாய் வாடகை வாய், திராவிட வாடகை வாய், ஆரிய வாடகை வாய், எப்படி வேணாலும் பேசுவீங்களா? ம் மானங்கட்டவனுங்களே, நீதி ஏது, நார்ம நியாயம் ஏது, அநியாயம் ஏது, பாவம் ஏதுன்னு தெரியாமல் ஊடகம் நடத்துகிறீங்க, அரசியல் நடத்துகிறானுங்க. இவங்களுக்குள்ள பற்றி புட்டு புட்டாக நீங்கள் வைக்க மாட்டீங்க. ஏதோ செந்தமிழ் சீமான் வந்து பெருசு காளியம்மா விலகல், நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறையா உறவுகள் விலகிட்டு இருக்காங்க, கட்சி ரெண்டாக உடையுது, காளியம்மா தனி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது? ஏ அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. இந்த மயிரை அன்றைக்கி ஒன்றுக்கு நாலு மூணுக்கு அஞ்சுன்னு போட்டுட்டு பண்ணுறானுங்க. இவங்க எல்லாம் பண்ணுறவங்க யார்? இந்த திமுக ஐடி குரூப்பு, இந்த திராவிட I T group, Arya I T group, இது இவங்க தான் பண்ணுறானுங்க. என்றைக்குமே பிரபாகரனுடைய பின் மரபுல வாழ்ந்த வந்தவங்க தமிழர்கள் தெரியுமா? சில தமிழன் காட்டி கொடுக்குறான் கருணா போல, இங்கேயும் இருக்கிறான் தமிழ்நாட்டில் நிறையா பேர் திராவிடனுக்கு ஆரியனு காட்டி கொடுக்குறவன். அதனால தான் மீண்டும் மீண்டும் ஆரியனும் திராவிடன் இந்த நிலத்துப்புறத்தில் ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான். இதுதான் பிரச்சனை. எதுவுமே சரியில்லைடா இங்கே. சட்ட ஒழுங்கே சரியில்லை, சந்தி சிரிக்கின்றது, சட்ட ஒழுங்கு நிர்வாணமாக இருக்கின்றது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ம் வாழ்ந்தா கக்கனையா போல யாருனாச்சும் இன்னைக்கு மந்திரி, எம்எல்ஏ, முதலமைச்சர் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. காமராஜர் போல பார்க்க முடியாது. எல்லா டெண்டர் இங்கே, கமிஷன் இங்கே, ஊழல் இங்கேன்னு சுற்றிட்டு இருக்கிற கட்சிக்காரங்களை பார்த்து சொல்ல மாட்டேங்க. ம் குட்டிச்சவராக போயிடுச்சு. என் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைடா, மது கடிமையிட்டாங்க. படிப்படிங்கிறீங்களடா மானங்கட்டவனுங்களை. சில பகுதியில் சில ப ப குடி குடிங்கிறீங்க. என்னடா இது? அரசா? அரசு செஞ்சால் தப்பு இல்லை, ஒரு தனிப்பட்ட மனிதன் செஞ்சால் தப்பு. ம் என்னடா நடக்குது இங்கே நாட்டில்? ம் என்ன நடக்குது? விவசாயிக்கு இங்கே நீதி இல்லை. விவசாயி நடுத்தெருவில் ஒரு வருஷமாக போராடுறான். விவசாயிக்கு தமிழ்நாட்டில் மீத்தேன் ஈத்தேனுக்கு நிலம் கொடுத்தே ஆகணும்னு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கவர்மெண்ட் என்ற பெயரால் உடந்தையாக இருக்கிறாங்க. என்னடா பேசுகிறீங்க நீங்களா? என்ன பேசுகிறீங்க? மீனவருக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு நம்பி பள்ளிக்கூடம் அனுப்ப முடியல தெரியுமா? லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. தினதோறும் கூலிப்படைகளால் கொலை நடக்குது. தினந்தோறும் தனி ஒரு மனிதனுடைய நிலத்தை அபகரிக்கிறாங்க அரசியல்வாதிகள். ம் பாலத்தை கட்டுறான், அணையை கட்டுறான், என்னென்னமோ கட்டுறான். அதுலேயும் டண்டர், ஊழல், லஞ்சம். வெள்ளைக்கார ஆண்டிருக்கலாமேடா. ஏண்டா வெள்ளைக்கார ஆண்டிருக்கலாம், எதுக்குடா இந்த த இந்த கொள்ளைக்காரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு? எத்தனை படித்த இளைஞர்களை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க?
ம் நியாயமாக நீதியாக நேர்மையாக பேசினா எவனுக்கும் பிடிக்காது. அவன் கெட்டவன், அவன் அயோக்கியன்னு சித்தரிக்கும் இந்த சமுதாயம். திராவிடர் போல ஆரியர் போல இருந்தால் தான் இந்த மக்கள் ஏற்றுக்குவாங்க. ம் இங்கே எவ்வளோ கொடுமை நடக்குதுன்னு தெரியுமா இந்த தமிழ்நாட்டில்? எங்களுக்கே எவ்வளோ பிரச்சனைனா எங்களுடைய பசங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும் இந்த நிலத்தில் பாருங்க. அதுக்கு தாண்டா மாற்ற வேணும் செந்தமிழ் சீமான் பேசிகிட்டு இருக்காரு. ம் ஒரு தமிழன் தமிழை முன்னேறினா பிடிக்காது, ஒரு திராவிட ஆரிய முன்னேறினா தமிழனுக்கு சில தமிழனுக்கு பிடிப்பு பிடிக்கும். ஏண்டா இப்படி இருக்கிறீங்க? ம் கேவலமாக இருக்குடா, கேவலமாக இருக்குது. உங்களை போல ஆட்கள்லாம் நினச்சா கேவலமாக இருக்கு. இப்படியே பண்ணிட்டு போனால் திராவிடன் ஆரியன் இங்கே ஆட்சி செஞ்சுட்டு தான் இருப்பான். ஒரு மாற்றத்தை தேட வேணும், ஒரு மாற்றத்தை விதைக்க வேணும் தானே செந்தமிழ் சீமான் கத்திட்டு இருக்காரு. ம் இந்த நாம் தமிழர் உச்சி க கட்சியை விட்டு இந்த திருச்சியில் ஒருத்தன் போயிட்டான், ரெண்டாவது கிருஷ்ணகிரியில் ஒருத்தர் போயிட்டாங்க. உடனே நாம் தமிழர் கட்சியில் கொத்து கொத்தாக விலகுறாங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாக உடையுது, நாம் தமிழர் கட்சியை காளியம்மா தனியாக க கட்சி ஆரம்பிக்கிறாங்க. என்னடா ஊடகம் இதில், மானங்கெட்ட ஊடகம். ம் திராவிடம் சொல்லி கொடுக்குறானா இது மாதிரி பேசுங்கடான்னு? ம் என்ன ஜென்மங்கள்னு தெரியாமல் இருக்கா? இந்த முக்தா இருக்கான் பாரு, வாடகை வாய்க்காரன். அவன்லாம் வந்து ஒவ்வொரு இன்டர்வியூ பேட்டி எடுக்கும்போது செக்ஸாக பேசுகிறான். ஆனால் அவனுக்கு அவனுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. ம் வாழ்ந்தா இந்த பூமியில் பிரபாகரன் போல் வாழ வேணும்டா, கருணா போல் வாழக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை, மானங்கெட்ட வாழ்க்கை. தமிழ் தேசியம் என்னைக்கும் வளரும். செந்தமிழ் சீமான புரளை சொல்கிறவன் உண்மையாக ஆண்மை படைத்த ஆம்பளை இருக்க மாட்டான். தமிழ் தேசியம் தான் சித் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரும். எங்கள் எங்கள் நாட்டில், எங்கள் தமிழ்நாட்டில் கூத்தாடிகளுடைய ஆட்சி நாங்கள் பார்த்துட்டோம், திராவிடர்கள் ஆட்சி பார்த்துட்டோம், ஆரியர்கள் ஆட்சி பார்த்துட்டோம். ஒன்றும் இல்லை, ஒரு மயிரும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. இனிமேல் பார்க்க போகிறோம்டா செந்தமிழ் சீமானுடைய ஆட்சி. இளைஞர்கள் எல்லாம் சீமான் பக்கம் படையெடுத்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு தெரியுமா? இன உணர்வோடு வாழ்கிறாங்க. சும்மா கூத்தாடிக்கு பின்னாடி, சும்மா திராவிடர்கள் பின்னாடி, ஆரியர்கள் பின்னாடி போகலை. இங்கே நம்ம நிலத்தில் நடக்கும் அநீதிகளை எல்லாம் இளைஞர்கள் உற்று நோக்கி நாம் தமிழர் பக்கம், சீமான் பக்கம் படையெடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஆரியர்கள் என்ன இந்த நிலத்தில் ஐம்பது வருஷமாக ஒரு ஒன்றும் செய்யலை, திராவிடம் ஒன்றும் செய்யலை, கூத்தாடி எத்தனையோ கூத்தாடி வந்து கமல் வந்தால் அப்படி ஆய் ஊய் டாயினாரு, கடைசியில் ஆரியங்கிட்டே போய் ஐக்கியமாயிட்டார். அது மாதிரி இப்போது விஜய் வந்திருக்காரு. இவர் மட்டும் இவருக்கு மாநாடு கூட்டினா அனைத்து பேருக்கும் ஓட்டு உரிமை இருக்குதுங்கெல்லாம் கிடையாது. அதனால் விஜயும் அதே மாதிரி தான். இன உணர்வோடு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கிற கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். திராவிடத்தில் என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது கட்சிக்கு? ஆரியத்தில் என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? திராவிடத்தில் சாராயம் விற்பாங்க, ஆரியத்தில் கடவுளை வச்சு மதத்தை வச்சு பண்ணுவாங்க. கூத்தாடிகள் என்ன பண்ணுவாங்க? கூத்தாடிகள் மக்களுடைய கஷ்டம் தெரியுமா? தெரியாது. ஏதோ இளைய தலைமுறைகள் போகிறாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் சொகுசாக போவாங்க, நாலாவது நாள் வந்துடுவாங்க. எல்லாமே இங்கே இந்த நிலத்தில் எல்லாமே பறி போயிருச்சு. இளைய தலைமுறைகள் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கூத்தாடி வந்தாங்க, யாரும் பேசலை. செந்தமிழ் சீமான் தான் ஆரியன்னா யார், திராவிடனா யார், கூத்தாடினா யாருன்னு கிளியராக விளக்கினார்ரா. நான் தமிழர் மலரண்டா இந்த பூமியில்.